Hi friends, இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டி அண்ட் சிம்பிளான சூப்பரான தக்காளி குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். அது இன்ஸ்டண்ட்டாக செய்கிற மாதிரி ஒரு பத்து நிமிஷத்துலேயே கடகடன் நீங்கள் தக்காளி குழம்பு செஞ்சுட்டு தோசை, இட்லி, சாதத்தோடெல்லாம் வச்சு சாப்பிட்லாம். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். தக்காளி குழம்பு செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை ஊற வச்சுக்கலாங்க. புளி ஊறி வரக்குள்ள தேவையான பொருட்களை அரைச்சி எடுத்துக்கலாம். நான் ஒரு மீடியம் சைஸில் இருக்கிற மாதிரி நாலு தக்காளி பழத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். நான் சொல்லியிருக்கிற அளவில் பார்த்தீங்கன்னா நாலு பேர் சாப்பிட்றதுக்கு சரியாக இருக்கும். இதோடவே நாலு பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு இன்ச் அளவு இஞ்சி சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா நைஸாக அரைச்சிக்கலாங்க. நம்ம தக்காளியை இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இது இருக்கட்டும். கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா பொரிஞ்ச உடனேயே ஒரு பெரிய வெங்காயத்தை அரிஞ்சிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்குவோம். நாலு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் டிரான்ஸ்பரண்ட் ஆகிற மாதிரி ஒரு நிமிஷம் போல் ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கலாங்க. இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டேன். இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தக்காளி பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். தக்காளி பேஸ்ட்டையும் சேர்த்து ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே ஒரு டீஸ்பூன் அளவு கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கலாம். நல்லா கோபுரம் மாதிரி எடுத்து சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் சாம்பார் பொடி நல்லா கோபுரம் மாதிரி எடுத்து சேர்த்துருக்கோங்க. இந்த தக்காளி குழம்புக்கு சாம்பார் பொடி சேர்த்து செய்யும்போது டேஸ்ட் இன்னுமே சூப்பராக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. பொடியெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே அடுப்பில் விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா பபிள்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஊற வச்சிருக்கிற புளியை கரைச்சி சேர்த்துக்கலாம். மிக்சி ஜார் அலசி ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுக்கலாம். தக்காளி குழம்பு உங்கள் கன்சிஸ்டன்சிக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க. ரொம்ப தண்ணியாக இல்லாமல் மீடியமான கன்சிஸ்டன்சியில் வச்சா நம்ம இட்லி தோசையோட வச்சு சாப்பிட சூப்பராக இருக்குங்க. ஒன்றரை டீஸ்பூன் அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா கலந்துருவோம். இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா குழம்பு தளதளன்னு கொதிச்சு வரணும். இடையில இடையில நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் போல் குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. நல்லா கலந்து விட்டுட்டேன். இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா ஸ்டவ் அணைச்சிக்கலாம். இதோடவே ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம்.
நறுக்கின கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்பவே சிம்பிள் அண்ட் டேஸ்டியான தக்காளி குழம்பு, இன்ஸ்டன்ட் தக்காளி குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இட்லி, தோசை, சாதத்தோட வச்சு சாப்பிட அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். தொட்டுக்க அப்பளம் வடகமே போதுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த இன்ஸ்டன்ட் தக்காளி குழம்பை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் என் கூட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.